தான் பெற்றோர்கள் இன்றைய இளைஞர்கள் எதிர்நோக்குகின்ற சவால்களுக்கு ஒரு வகையில் காரணமாக ஆகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் பிள்ளைகளை வளர்க்கின்ற போது அவர்களுக்கு அடிப்படையாக கொடுக்க வேண்டிய மார்க்க அறிவை ஊட்டி வளர்க்காமல் அவர்களை ஒரு பொருளாதார பிராணிகளாக வளர்த்ததன் விளைவைத்தான் இன்று அறுவடை செய்தார்கள். அன்று பாடசாலைகளுக்கு போனாலும் போகாவிட்டாலும் பிள்ளை குர்ஆன் மதரசாக்கு செல்ல வேண்டும், குர்ஆன் ஓத வேண்டும், மார்க்கத்தின் அடிப்படை கடமைகளை கற்க வேண்டும் என்கின்ற ஒரு கட்டாயம் ஒவ்வொரு பெற்றோராலும் ஊட்டப்பட்டது. அதற்கான முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. ஆனால் இன்று ஸ்காலர்ஷிப் பரீட்சை என்பதற்காக குர்ஆன் எல்லாம் மூடி மூலையிலே சுருக்கப்பட்டு குர்ஆன் ஓதத் தெரியாத, குர்ஆனோடு எந்த தொடர்பும் இல்லாத ஒரு வாலிபர் சமுதாயம் உருவாகி இருக்கிறது. மார்க்கத்தின் அடிப்படை கடமைகளை தெரியாது, அல்லாவை பற்றி தெரியாது, அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி தெரியாது, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பற்றி தெரியாத ஒரு இளைஞர் சமுதாயம் உருவாகி இருக்கிறது. இந்த உருவாக்கத்திற்கு பின்னால் இருக்கின்ற பிழையை பெற்றோர்களாகிய பெற்றோர்களை நாம் பொறுப்பெடுக்க வேண்டும். எனவே கடந்த காலத்தில் எங்களை கைவிட்டு கை நழுவி போயிருக்கின்ற இளைஞர்களை அவர்களுக்கான சரியான வழிகாட்டுதலை வழங்கி அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நோக்கி அழைத்து வராமல் இந்த சவாலில் இருந்து எம் வாலிபர்களை கடத்த காப்பாற்ற முடியாது. அதே போன்று இன்று பிள்ளை வளர்த்துக் கொண்டிருக்கின்ற பெற்றோர்கள் முதலில் உங்களுடைய பிள்ளைகளுக்கு மார்க்கத்தை கொடுங்கள், குர்ஆனிய அறிவை கொடுங்கள், இஸ்லாமிய மார்க்கம் பற்றிய அடிப்படை அறிவை கொடுங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய சமுதாய தோழர்களும் இந்த மார்க்கத்திற்காக செய்த அவருடைய வாலிபர்களும் செய்த தியாகத்தின் வரலாறுகளை படிப்பியுங்கள். அப்போதுதான் இன்று அவர்களுக்கு எதிராக பின்னப்படும் அத்தனை சதிகளையும் சவால்களையும் எதிர்கொண்டு இந்த சமுதாயத்திற்கு ஆக்கபூர்வமான சக்தியாக நின்று செயற்படக்கூடியவர்களாக அவர்களால் நின்று பிடிக்க முடியும். அல்லாஹ்வுடைய உதவி இருந்தால் எந்த ஷைத்தானும் எந்த சதியும் அவர்களை ஒருபோதும் ஆட்டுவிக்க முடியாது. ஆனால் அல்லாஹ்வுடைய நினைவில் வளராமல் எம் பிள்ளைகள் தூரமாக்கப்பட்டு வளர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த பொறுப்பை நாம் ஏற்க வேண்டிய கட்டாய பொறுப்பு இருக்கிறது. எனவே எம்முடைய வளர்ந்து வரும் இன்றைய இளைஞர்களையாவது முதலில் குர்ஆனிய அறிவு, மார்க்க அறிவின் அடிப்படையில் வளர்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மாமின் மௌலூதின் இல்லா யூலது அலல் ஃபித்ரா ஃபஅபவாஹு யுஹவ்விதானிஹி அவு யுனஸ்ஸிரானிஹி அவு யுமஜ்ஜிசானிஹி. எல்லா குழந்தைகளும் பிறக்கின்ற போது இஸ்லாத்தையும் இஸ்லாமிய வாழ்வியல் வழிமுறைகளையும் ஏற்றுக்கொள்ளும் இயல்போடுதான் பிறக்கிறார்கள். அவருடைய பெற்றோர்கள் தான் யூத கிறிஸ்தவ நெருப்பு வணங்கிகளுடைய சித்தாந்தங்களையும் கொள்கைகளையும் அவருடைய தலைகளிலே திணிக்கிறார்கள். அவர்கள் தான் காரணம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே பெற்றோர்கள் மார்க்கம் தெரிந்தவர்களாக மாற வேண்டும். அப்போதுதான் ஒரு மார்க்கம் தெரிந்த இளைஞர் சமுதாயத்தையும் இந்த சமுதாயத்தை காக்கக்கூடிய தலைவர்களையும் உருவாக்க முடியும்.